நான் செய்யக்கூடிய இந்த ரெசிபியை இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அசந்து போவீங்க. இவ்வளவு நாள் நமக்கு தெரியாமல் போச்சு அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவு வந்து ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கால் டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்நீர், அதாவது வெதுவெதுப்பாக இருக்கக்கூடிய தண்ணி. இப்போ இந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து வந்து அந்த மாவை வந்து பிணைய போகிறோம். இப்போ நம்ம பிணைஞ்ச மாவை வந்து நீங்கள் கையில் எடுத்து இந்த மாதிரி அழுத்தி பிடிக்கும்போது அது வந்து கட்டி ஆகணும். கையில் எடுத்து இப்படி ஆட்டினீங்க அப்படின்னா அதுக்கு அப்படியே உதிர்ந்து விழணும். பாருங்கள், இதுதான் பக்குவம். இந்த பக்குவத்தில் மாவு பிணைஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான் இன்றைக்கி வந்து அரை முறி தேங்காய் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த தேங்காவை வந்து துருவி இந்த அளவுக்கு நல்லா பூ போல் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து தேங்காய் வந்து இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். அடுத்ததாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டம்ளர் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நாலு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த டம்ளரில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம பிணைஞ்சு வச்சுருக்க அந்த மாவில் வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் கையால் கூட எடுத்து போட்டுக்கலாம். பாதி அளவு போட்ட உடனே நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மேலே சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அடுத்த லேயரில் வந்து மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் வந்து மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மெதுவாக அழுத்தி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் தேங்காய் துருவல் அந்த பூவை வந்து சேர்த்துக்கோங்க. இதே போல் அடுத்து இருக்கக்கூடிய எல்லா டம்ளர்லேயும் வந்து நீங்கள் வந்து எடுத்து இந்த மாதிரி நிரப்பி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம எல்லா டம்ளர்லேயும் வந்து தேங்காய் கொஞ்சம் மாவு கொஞ்சம் அப்படியே லேயர் லேயராக சேர்த்துருக்கோம். இதே மாதிரி பக்குவத்தில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து இட்லியை வைக்கிற தட்டை வச்சுட்டு அதில் வந்து ஒவ்வொரு கேப்லேயும் வந்து இந்த மாதிரி நாலு டம்ளரையும் வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறோம் இதை. அதனால் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ வந்து உள்ளே எல்லாத்தையும் வச்சுட்டு மெதுவாக மூடி வச்சுருங்க. நம்ம உள்ளே வைக்கக்கூடிய அந்த மாவு வந்து வேக டைம் கொடுங்க. கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் வந்து வேக விட்டுருங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஆவி வந்து எந்த அளவுக்கு நீங்கள் இப்படி தொடும்போது நல்லா அமுங்கணும். பாருங்கள், கையில் எடுக்கும்போது நல்லா பொல பொலான்னு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுதான் பக்குவம். இப்போ வந்து இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மெதுவாக இறக்கி வச்சுருங்க. ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சுருங்க. இப்போ எல்லாத்தையும் இறக்கி வச்ச பிறகு வந்து அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தட்டை வந்து இந்த நாலு கிளாஸ் மேலேயும் இப்படி கவுத்துக்கோங்க. கவுத்துட்டு அதை வந்து அப்படியே குப்பரை கவுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கவுத்துட்டு மேலே மெதுவாக தட்டிக்கோங்க. அந்த உள்ளே இருக்கிறது வெளியில் வரணும். அதுக்காக வந்து இந்த மாதிரி தட்டிட்டு மெதுவாக எடுங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு சக்கரை வந்து நான் பயன்படுத்துகிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து நாட்டு சர்க்கரையோட வந்து வாழைப்பழம் வந்து ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நண்பர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் எந்த கண்ட்ரி எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து அரிசி மாவை வச்சு இந்த புட்டு செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்ற அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.